வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ரொம்ப அமைதியாக இருந்த vijay உடைய அறிக்கை மீண்டும் ஒரு பரபரப்பான அறிக்கை. vijay அறிக்கையுடைய முக்கியத்துவம் அப்படின்னா அவருக்கு பின்னாடி கூட்டம் இருக்குது, அதனால் முக்கியத்துவம் பேசப்படும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு அவர் ஆளுங்கட்சியின் மீது ஏற்கனவே ஒரு குடும்பம் சுரண்டுது தமிழ்நாட்டை அப்படின்னு ஒரு சொன்ன வார்த்தை மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான வன்முறை தமிழ்நாட்டில் அதிகமாயிடுச்சு. பெண்ணுரிமை பேசும் பெரியார் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறேன்னு சொல்கிற தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான அவலம் நடக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. சர்வதேச லெவலில் பெண்கள் முன்னுக்கு வந்தாலும் இன்றைக்கி பெண்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு அநீதி நடக்குது அப்படின்னு vijay அவர்கள் சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீதிமன்றம் வந்து பெண்களுக்கு இந்த மாதிரி குற்றங்களுக்கு ஒரு இணையதளத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதையும் மேற்கோள் காட்டுறார் vijay. தொடர்ந்து நம்ம எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பெரிய எதிர்க்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி பர்சனலாக எட நம்ம ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் பேசினாலும் எடப்பாடி பேசுகிறதுக்கும் இன்றைக்கி vijay பேசுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கையில் வந்து ஸ்மார்ட் ஃபோன் வச்சுட்டு இருக்கவங்க vijay கிட்ட இருக்கவங்க எப்படி நாம் தமிழர்கிட்ட இருக்காங்களோ அந்த மாதிரி vijay கிட்ட அவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த ஸ்ப்ரெட் ஆகுதுங்கிறதுல இன்றைக்கி வந்து என்னென்னா செய்திகளை வந்து ஒரு விஷயத்தை தடுக்கிறது அப்படிங்கிறது ஏன்னா மக்கள்கிட்ட நிறையா போயிடக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை வந்து ஒரு அறிக்கை வர்றாரு, தமிழ்நாட்டில் அந்த பெண் டீச்சர் வந்து ஒரு ஆளால் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு அதோடு நிறுத்தியிருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை போடுறாரு, இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டரை போய் அடித்தாங்கன்னு, அந்த வரி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிடுச்சுன்னு மக்கள் நினச்சிருவாங்கன்னு அவர் சொன்னார். சொன்ன ஒரு மணி நேரத்தில் அவருடைய அறிக்கை வாபஸ் பெறப்படுது. அந்த டாக்டர் மேட்டரை எடுத்துடுறாரு. ஏன்னா திமுக தலைமை இதை விரும்பலிங்க, நீங்கள் மாற்றிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி vijay அவர்கள் இந்த மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் பேசும்போது திமுகவுக்கு நெருக்கடி கூடும். இதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம வெளியில் பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் எந்த நீங்கள் சேனல் திருப்புங்களேன், சேனல் திருப்பும்போது இப்போ என்ன வருது, பெரும்பாலும் என்ன வருது, பள்ளியில் இந்த பிரச்சனை, அந்த ஆசிரியர் இப்படி பண்ணார், போக்சோவில் கைது. இந்த போக்சோவில் கைதுங்கிறது நீங்கள் அடிக்கடி செய்தியாச்சு. அப்போ இவ்வளோ கடுமையான நடவடிக்கைகள் இருந்தும் ஏன் வந்து இந்த மாதிரியான தவறுகள் நடக்குது? அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு பொண்ணை அடித்து அவங்க இப்போ குண்டர் சட்டத்தில் போட்டிருக்காங்க. அப்போ பெண்களை வாக்குகளை குறிவைத்து ஜெயலலிதா அம்மா ஒரு நிறையா வேலையெல்லாம் பண்ணாங்க. அந்த வேலைகளை இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுப்பதன் விளைவாக பெண்கள் ஓட்டை ஓரளவுக்கு கவர் பண்ணி வச்சிருக்காரு, உண்மைதான். ஆனால் இந்த பெண்கள் ஓட்டு அப்படிங்கிறது வந்து திமுக நிரந்தரமாக இருக்குமா இல்லையாங்கிறது அவருடைய செயல்பாட்டை பொறுத்து தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுக அதை தக்க வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணும் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த ஜனவரி மாதத்துலேருந்து அனைவர் அனைத்து ரேஷன் கார்டுக்கு கூட கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி vijayயோடைய அறிக்கை ஷார்ப்பான அறிக்கை. தொடர்ந்து நம்ம vijay மேலே அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, இன்றைக்கி திமுக அதானி பற்றி பேச மாட்டேது, நாடாளுமன்றத்தில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் பெருசாக அதை பற்றி பேசலை. அதிமுக அதானி பற்றி பேசலை. அப்போ vijay அதானியை பற்றியும் பேசியிருக்க வேண்டும் நம்ம சொல்கிறோம். ஏன் அவர் இதை தவிர்க்கிறாருன்னு நமக்கு புரியல. ஏன்னா திமுக அதிமுகவுக்கு சில சங்கடங்கள் இருக்குது, vijayக்கு என்ன சங்கடங்கள் தெரியல. லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க இன்றைக்கி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்கள் தலைமையில் அந்த குழு கூட பேசிகிட்டு இருக்காங்க.
அவர்களை வச்சு ஒரு பெரிய விஷயம் பண்ண போகிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நலத்திட்டங்களால் வந்து இன்றைக்கி ரெண்டு மாநிலத்தில் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இது ஜார்க்கண்ட்லேயும் ஆட்சி பிடிச்சிக்கிறாங்க, bjp அங்கே பிடிக்குது. இதுக்கு நலத்திட்டங்கள் மிக முக்கிய காரணம். திமுக நலத்திட்டங்கள் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால அவங்க கடந்த இன்னும் ஒன்றரை வருஷத்தில் என்ன வேணால் அறிவிப்பு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட கவர்மெண்ட் இருக்குது. ஏன்னா இப்போ திமுக மக்கள் வந்து என்னதான் vijay ஸ்டாராக இருந்தாலும் யாராக இருக்கட்டும், நிறைய பணத்தை யார் அள்ளி கொடுக்குறாங்களோ அவங்க பின்னால் ஓட்டு போடுவாங்கங்கிறது சமீப காலமாக நடந்துட்டு இருக்குது. அது நல்லதும் கூட நம்ம நினைக்கிறோம், மக்கள்கிட்ட பணம் போட்டும். அப்போ விஜய்க்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்குது. அவர் முதல் தேர்தலில் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம். அப்போ அதிமுகவை தாண்டி அவர் முன்னுக்கு வரணும்னா அவர் வைக்கக்கூடிய கோஷம் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை மிக அதிகமாக விமர்சனம் பண்ணணும், சென்ட்ரலில் இருக்க கட்சியை விமர்சனம் பண்ணணும். அதை அவர் தெளிவாக பண்ணுறாருன்னா ஓரளவுக்கு தெளிவாக தான் பண்ணுறார். அதானி மேட்டரில் மட்டும்தான் ஏன் பண்ணலன்னு தெரியல, அது பண்ணியிருக்கணும் அவர். அதையும் நம்ம சொல்லணும், சிறப்பையும் சொல்லணும், அவரோட இதையும் சொல்லணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு கட்டமைப்பே இல்லாத கட்சியை பற்றி தமிழ்நாட்டில் இன்றைக்கி பெரும்பாலும் எல்லாரும் பேசுகிறது விஜயோட பலம். ஒரு ஸ்டார் வேல்யூவை மட்டுமே நம்பிட்டு இருந்த பி அதிமுக இன்றைக்கி ஸ்டார் வேல்யூ இல்லாமல் தவிக்குது. எடப்பாடி அதுக்கு சரியானவரா அப்படிங்கிறது அவருடைய நடவடிக்கை மூலமாக தான் தெரியும். இது வரைக்கும் அவர் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இனிமேல் எடுப்பார் இந்த கலாய்வு கூட்டம். அது போயிட்டு இருக்கும்போது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் கலாய்வு கூட்டத்தில் பெரிய அடிதடி, உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம நியூஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்னா செல்லூர் ராஜு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதுரை டாக்டர் சரவணன், டாக்டர் சரவணன் கோஷ்டிக்கும் இந்த பக்கம் கோஷ்டிக்கும் சண்டை. டாக்டர் சரவணன் கோஷ்டி தான் நிறையா செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ அவரை வெளியே அனுப்புங்கிற மாதிரி ஒரு கோஷம், அதை பற்றி விரிவாக பேசுவோம். இன்னொரு பக்கம் இரட்டை இலை வந்து அடுத்த தேர்தலில் எடப்பாடிக்கு கிடைக்குமா இல்லையான்னு தேர்தல் ஆணையம் இன்னும் ஒரு வாரத்தில் முடிவு பண்ணுறேன்னு இப்போ கோர்ட்டில் சொல்லியிருக்குது. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து ரெட்டலையை கொடுக்கணும்னா யார் சொன்னால் கொடுப்பாங்கன்னு தெரியும். அப்போ அதை வைத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கடும் நெருக்கடி கொடுக்கப்படுமா? நிறைய விஷயம் இருக்குது. இல்லை தேர்தல் ஆணையம் நியாயமாக நடக்குமா இல்லையாங்கிறத பார்த்துட்டு இருக்க மக்களே நீங்களே சொல்லுங்கள். அப்போ தேர்தல் ஆணையம் ரெட்டலை யார்கிட்ட கொடுக்கும்? உடனே நீங்கள் சொல்லுங்க, டக்கு ஏங்க கடைசியில் ஓசி ஓபிஎஸ்ட்டை கொடுத்துட போதுங்கன்னு. கொடுத்தாலும் கொடுக்கலாம், நினச்சா bjp நினச்சா இது வேணால் பண்ணலாம். அப்போ இன்றைக்கி vijay அவர்களுடைய இந்த ஒரு அறிக்கை, அதாவது பெண்களுக்கு எதிரான அப்படின்னு இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இல்லை இல்லைங்க, இப்போ அந்த பெண்கள் அந்த ஒரு ஒரு ஆசிரியை விஷயம் இருக்குல்ல, அது இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அவர்களை நேரடியாக சந்திக்க போகிறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகளுக்கெல்லாம் நிறையா பண்ணாருன்னு சொல்லி அடிக்கடி. ஆனால் என்னென்னா அரசியல் சார்ந்த விஷயங்களை vijay இன்னும் களமிறங்க வேண்டும். ஏன்னா ஒரு கட்டமைப்பு இல்லை, ரைட்டு. ஆனால் எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ஷார்ப்பான உங்கள் அறிக்கை வேணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து இன்றைக்கி வந்து அதானியை பற்றி பேசுகிறது வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய விஷயங்கள் மணிப்பூர் பற்றி, மணிப்பூரை பற்றி vijay இன்னும் ஒரு காட்டமான அறிக்கை விடணும். ஏன்னா bjp நீங்கள் ஷார்ப்பாக திட்டணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான அறிக்கையெல்லாம் விடணும். ஆனால் அவர்களுக்கு இருக்க ச சங்கடம் எனக்கு புரியுது. இன்றைக்கி பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவே bjp அஞ்சு நடுங்கும் போது vijay அவர்களுக்கு ஒரு சங்கடங்கள் இருக்க செய்யும். அதில் மாற்று கருத்துலாம் இல்லை. ஏற்கனவே ஒரு தடவை கண்டிச்சிட்டோங்க, எல்லா விஷயத்தையும் கண்டிச்சா bjp எதையும் செய்யும். இப்போ அதுவும் மிருக பலத்தில் இருக்கும்போது எதையும் செய்யும். அரசியலில் கொஞ்சமாவது நேக்கு போக்கு இருக்கணும்னு vijay நினைப்பது. ஏன்னா இப்போ திமுகவே கொஞ்சம் அவங்க எல்லையை விட்டு ரொம்பலாம் போக மாட்டுறாங்க, நம்ம பார்க்க முடியுது.
அதனால் இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு vijay சொல்கிறதை பெரும்பாலான மக்கள் கவனத்தில் எடுத்துக்குவாங்கன்னு தான் நம்ம நம்புகிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம அது அதுக்கு வந்து நீங்கள் இல்லைன்னு மறுக்கிறதுக்கு மறுக்க முடியாது. ஏன்னா சமீபத்திய நிறையா நிகழ்வுகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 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 டாக்டர்கிட்ட இல்லை ஸ்கூலில் போய் ஒருத்தரை கொலை பண்ணுறாங்கன்னா அங்கெல்லாம் போய் ஒரு போலீஸை போட முடியாது, அது சட்டம் ஒழுங்கு. ஆனால் என்னென்னா இந்த மாதிரி பண்ணால் கடுமையான தண்டனை இருக்குங்கிற ஒரு எண்ணம் காமன் மேனுக்கு வரணும். ஜெயலலிதா கவர்மெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு பயங்கரமான பவர் கொடுத்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அந்த அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான அம்மா அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்தாங்க. அது வந்து ஸ்டாலின் அவர்கள் மென்மையான போக்கை கடைபிடிக்கிறாருங்கிற ஒரு இமேஜ் இன்னைக்கு இருக்குது. பெண்கள் ஓட்டு வேணும்னு சொல்லக்கூடிய திமுக அதை கவனம் எடுக்கும் நம்ம நினைக்கிறோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், vijay சொல்கிறக்கூடிய கூற்று உறுதியாயிரும். ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுட்டாரு, அடுத்து ஏதாவது இது அசம்பாவிதம் நடந்ததுன்னா இதுதான் இதுதான் காரணம்னு சொல்லிட்டு vijay அவர்கள் நான் வந்து அந்த நேரில் போய் அவங்கள பார்க்க போகிறேன், ஏதாவது பண்ண போகிறேன், இல்லை அந்த ஏரியாவில் போய் ஒரு போராட்டம் எங்கள் தாவாக்கு அறிவிக்க போகுது அப்படின்னா அது திமுகவுக்கு தலைவலி தான். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், அதிமுகவை திமுக டேக்கல் பண்ணிடலாம். ஏன்னா அதிமுகவில் ஆயிரத்தி எட்டு கொலைப்படி. ஆனால் இன்றைக்கி இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுரையில் இப்போ ஒரு அடிதடி, இந்த செழியன்கிறவர் பேச போய் அந்த பக்கம் டாக்டர் சரவணன் பிரச்சனை, என்ன சரவணன் தான் செலவு பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ செல்லூர் ராஜு முன்னாடியே சண்டை. அப்போ செம்மலை அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வராங்க டாக்டர் சரவணனோட ஆட்கள், அங்கே தான் இந்த பிரச்சனை நடக்குது. அப்போ ஏற்கனவே செலவு பண்ணுறவர் ஏற்கனவே bjp யில் இருந்தார், திமுக இருந்தார், bjp யில் இருந்தார், அதிமுக இருந்தார். இப்போ செலவு பண்ணுறவங்களை நீங்கள் தடுத்தீங்கன்னா இப்போ யார் தான் செலவு பண்ணுறது? இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெட்டலை வேறு பிரச்சனை. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுக்கு ஒரு யோகம்தான். ஏன்னா ரெட்டலையை வந்து bjp கொடுக்குமா, அதுக்கு எடப்பாடிக்கிட்ட என்ன ஒரு டிமாண்டை வைக்கும் ஒன்று, இன்னொன்று ஏற்கனவே உள்ள பிரச்சனை. அந்த பிரச்சனையை நம்ம பெருசாலாம் பார்க்கலைங்க. அதிமுகவில் பிரச்சனை இருக்கலாம், ஏன்னா இந்த ஒரு கலாய்வுன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் இது வந்து ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கணும். அதை வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி கொண்டு போக போகிறாருன்னு தெரில. அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறவங்கள எந்த மாதிரி கட்டம் கட்ட போகிறாருன்னு தெரில. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு மூணு ஊரில் நடக்கிறது அப்படிங்கும்போது இதெல்லாம் முன்னாடியே பண்ணணும். இந்த நேரத்தை சரி பரவாயில்ல, இந்த நேரத்திலே இது பண்ணுறாரு அவ்வளோதான் நம்ம சொல்லணும். ஆனாலும் இந்த ரெட்டலை கிடைக்குமா இல்லையாங்கிறது இப்போ ஒரு பெரிய சங்கடமாக இருக்குது. மற்றபடி vijayயினுடைய அறிக்கை இன்றைக்கி தமிழ்நாட்டை பெரும்பாலான மக்கள் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா vijay மேட்ரு, அதிமுக அடிதடி மேட்ரு, தேர்தல் ஆணையம், இது மூணு ஏன் ஒன்றா பேசுகிறேன்னா மூணு ஒரே செய்தியாக வந்துருச்சு. அதனால் ஒவ்வொரு செய்தியாக நம்ம கொடுக்குறதோட மூணையுமே ஒரே செய்தியாக பேசலாம்னு தான் சொல்கிறோம். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், vijay அவர்கள் பெண்கள் மீது நடத்தப்பட்ட அந்த குற்றங்களுக்கு இப்படி அறிக்கை விடுறாரு கரெக்டு. ஆனால் எல்லா விஷயங்களுக்கும் அறிக்கை விடணும்னு தான் வெகுஜன மக்களின் எதிர்ப்பு. அப்போ தான் திமுகவை டார்கெட் பண்ண முடியும். ஏன்னா இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுகவும் பெண்கள் நலன் சார்ந்த ஏதாவது விஷயம் நடக்காமல் பார்த்துக்கணும். இது எல்லாம் செஞ்சால் திமுக ஆட்சி நடக்கும். அப்படி இல்லையே கண்டிப்பாக ஒரு போட்டி இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.